எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் இலங்கையில் ஓய்வூதிய நலன்களை பெறுகின்றவர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான ஒரு பிரச்சனைகள் ஒன்றுதான் இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள் காணப்படுகின்றமை. இந்த ஓய்வூதிய முரண்பாடுகளானவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுக்கு முன்பிருந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி வருகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட சேவைக்குள்ளேயே பல ஓய்வூதிய முரண்பாடுகள், அதாவது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு இடையில் ஓய்வு பெற்றவர்களிடையே ஓய்வூதிய முரண்பாடுகள் காணப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. எனவே நாங்கள் அது சம்பந்தமாக எதிர்காலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், உதாரணமாக புதிய அரசாங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால், ஒரு அரச ஊழியர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வூதியம் பெறுவாராக ஓய்வு பெறுவாராக இருந்தால் அவருடைய ஓய்வூதியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றில் இருக்கக்கூடிய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மூன்று கட்டங்களாக வழங்கப்பட்ட சம்பளத்தின் இறுதி தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றில் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு அவங்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி வரை ஓய்வு பெற்றவருடைய நிலையை பார்ப்போமாக இருந்தால், நான் குறிப்பிட்ட சில சேவையினரை எடுத்திருக்கிறேன். அதுல அதுல பாருங்க, நான் குறிப்பிட்ட சில சேவையினரை உதாரணத்துக்கு நான் எடுத்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் நாங்கள் பிஎல் ஒன் என்ற ஒரு சேலரி கோடுக்குரிய இதை எடுத்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுல முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபா பேசிக் இருக்கின்ற ஒரு பிஎல் ஒன் கோட்டுக்குள்ளவன் வந்து நான் எண்பத்தைந்து சதவீதம் என்ற ஒரு பென்ஷன் எல்லா எல்லா சேலரி கோடுகளுக்கும் நான் ஒரு எண்பத்தைந்து சதவீதம் என்று பென்ஷன் பெர்சன்டேஜ் ஒன்று எடுத்திருக்கிறேன். ஆனால் பணிக்கொடை என்பதை நான் இதில் கவனத்தில் கொள்ளாமல் முற்றுமுழுதாக பென்ஷன் அமௌண்ட்டை மட்டும் பார்த்திருக்கிறேன். அப்போ எண்பத்தைந்து வீத பென்ஷன் வந்து வரப்போது இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் தான் அவருக்கு பென்ஷன் தொகை ஒன்று கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி பென்ஷன் போகிற ஒருத்தருக்கு அதே தரம் அதே சேலரி கோட் பிஎல் ஒன் ஒரு குறிப்பிட்ட கேப் தான் இருக்குது. இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பத்து, ஒரு குறுகிய காலம், ரைட், ஒரு குறுகிய ஒரு மூன்று மூன்றரை மாத காலம்தான் கேப் ஒன்று இருக்குதாங்கின. ஆனால் பேசிக் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். ஏண்டா அந்த நேரம் எடுக்கிற பேசிக்கை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றில் இருக்கிற பேசிக் அதுக்கு நான் அதையும் நான் எண்பத்தைந்து சதவீதம் என்று எடுத்திருக்கிறேன். பென்ஷன் தொகை வரப்போகுது நாற்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். இதன்படி பென்ஷன் முரண்பாடு ஒரு கெப் ஒன்று வருது எவ்வளவு என்று சொன்னா இருபதினாயிரத்தி பதினேழு ரூபாய். ஒரு குறுகிய காலத்துல ரைட் தானே? ஒரு குறுகிய காலத்துல இந்த கேப் வர்றதை நீங்க பார்க்கலாம். அதே போல ஜிஇ டூ எடுத்தோம்டா எண்பத்தி ஒன்பதனாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபா பேசிக், ஆக பென்ஷன் எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ரூபா. அதே தரம் அதே தரம் தான், சரிதானே? அதே தரம் இங்க நடக்குது. ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபா பேசிக் வந்த உடனே பென்ஷன் அமௌண்ட் வருது ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. எனவே இங்கே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு ஒன்று இருக்கிறத பாருங்க. ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ரூபாய் பென்ஷன் தொகையில வேறுபாடு ஒன்று இருக்குது. ஒரு குறுகிய காலத்துல இந்த கேப் ஒன்று வருது. சில நேரம் ஒரே காலத்துல ஒரே நியமனமா கூட சில நேரம் இவங்கள் இருக்க முடியும், சரிதானே? பிறகு எம்என் செவனை பாருங்க. இவருக்கு ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்து ரூபாய் பென்ஷன் தொகை ஒன்று வருது. ஆனால் இங்க நடக்குது ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பேசிக்கு தொண்ணூத்தாறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய் ஒரு பென்ஷன் தொகை ஒன்று வருவதால நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு ரூபாய் பென்ஷன் தொகைகளுக்கு இடையில ஒரு வேறுபாடு ஒன்று வருது. அதே போல எம் எயிட் எம்டி எயிட் எடுத்தோம்னு சொன்னா அது ஒரு சேவிஸ் கோடுக்குள்ளது. அதை எடுத்தோம்னா எழுபத்தாறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் பேசிக் இந்த டேட்ல, ரைட், எண்பத்தைந்து வீதம் பென்ஷனாக இருந்தால் அறுபத்தையாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் பென்ஷன் தொகை ஒன்று வர, அதே தரம், ரைட், அதே தரத்துல, ரைட், ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாவாக பேசிக் வந்து மாற்றம் அடைகிறது. எண்பத்தைந்து வீத பென்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். கெப் வந்து ரெண்டுக்கு இடையில ஒரு இடைவெளி வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் ஒரு வேறுபாடுண்டு காணப்படுகிறது. பிறகு எஸ்எல் ஃபைவ் பாருங்க, ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபா பேசிக், அதுக்கு எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபாவாக பென்ஷன் தொகை காணப்பட, ரைட், ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாவாக இந்த டேட்டுக்கு அந்த பேசிக் வந்து இந்த டேட்ல பென்ஷன் போகின்ற போது அவருடைய பேசிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றில் இருக்கிற பேசிக், அதாவது புதிய பேசிக் எண்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாய், எண்பத்தைந்து வீதம் பார்க்கும் போது ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு ரூபாய் அவருக்குரிய பென்ஷன் தொகையாக இருக்கின்ற அதே வேளை அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் கொண்டு வருவதை நீங்க பார்க்கலாம். அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் வேறுபாடு, பெரிய ஒரு கேப் இருப்பதை நாங்க இதை பார்க்கிறோம். இது இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு அங்கள பென்ஷன் போற ஆக்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அது அமைய, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்றுக்கு முன்பு பென்ஷன் போன ஆட்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக அவர்கள் பார்க்கிறார்கள். பல இந்த இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு ஓய்வு பெற்றவர், அதாவது கடந்த ஆண்டு இறுதியில ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருப்பது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல புதிய அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி தனது வரவு செலவு திட்ட உரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் ஓய்வு பெற்றவர்கள், ரைட், அந்த அந்த டேட் வரைக்கும் ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமா பெரிய அளவில எந்த விதமான கருத்தையும் சொல்ல இல்லை என்ற ஒரு கருத்தும் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக எவ்விதமான விடயங்களும் கூற இல்லை என்ற ஒரு விஷயமும் இதுல காணப்படுவதன் அடிப்படையில பென்ஷன் இடைவேளியானது, அதாவது முரண்பாட்டு முரண்பாடானது மேலும் அதிகரித்து செல்லுகின்ற ஒரு சூழல் இருப்பதை அரசாங்கம் கவனத்தில் கொள்வது மிக முக்கியமானது என்பதை நாங்கள் பார்க்கலாம். மிக தெளிவாக உங்களுக்கு நான் இந்த சார்ட்ல காட்டியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சேவையை சேர்ந்தவர்களுடைய பேசிக்கை நான் எடுத்திருக்கிறேன். அது அவர்கள் அனைவருக்கும் நான் எண்பத்தைந்து வீதம் என்று ஒரு பென்ஷன் பெர்சன்டேஜ் ஒன்று எடுத்து அவர்களோட பென்ஷனை கண்டிருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கலாம் பென்ஷன் தொகைகளை. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு பத்து அளவில் இருக்கிற பேசிக் பென்ஷன் போகின்றவர்களுக்கு அவர்களோட பேசிக்கை நாங்கள் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றுல இருக்கிற பேசிக் என்று சொல்லிட்டாங்க. சைக்குலர் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்து சைக்குலர் இருக்குது. அவங்களுக்கு நான் எண்பத்தைந்து வீதம் பென்ஷன் என்று போட்டோம்டா இப்படியான ஒரு பென்ஷன் அமௌண்ட் ஒன்று அவங்களுக்கு வரும். இது ரெண்டு தொகைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை உங்களுக்கு இதுல பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ மூலமாக நாங்கள் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பென்ஷன் முரண்பாடு, ஏற்கனவே பென்ஷன் இலங்கையில் இருக்கிற பென்ஷன் திட்டங்கள்ல பல முரண்பாடுகள் காணப்படுகிறது, ரைட். எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அது இன்னும் அதிகரித்து செல்லுகின்ற ஒரு போக்கை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்ற போது இதன் இந்த விடயங்களை அரசாங்கத்துக்கு எடுத்துரைப்பது மிக அவசியமானது. ஓகே, இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிஃபிகேஷன் ஊடாக எங்களது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.